வணக்கம் சொக்கலிங்கம் சார். நீங்க இப்ப பட்ஜெட்டுடைய உரையை பார்த்துருப்பீங்க. nirmala sitharamn வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவங்க அந்த பட்ஜெட் உரையை வாசிச்சாங்க. இதுல ஒரு கீ டேக்அவே அப்படின்னா என்ன நீங்க பாக்குறீங்க? ஏன்னா இப்ப வந்து 12 லட்சம் வரை வருமான வரி இல்லை அப்படின்ற ஒரு தகவலை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நியூ டாக்ஸ் ரெஜிம்ல நிறைய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நியூ இன்கம் டேக்ஸ் பில் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ண போறதாகவும் சொல்றாங்க. உங்களுடைய டேக்அவே அப்படின்றது என்ன சார்?
இல்லை, டெஃபினெட்லி வந்து this is good. ஏன்னா இப்போ நீங்கள் வளர்ந்த நாடுகள், வேறு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நாடுகள் பல நாடுகளையும் பார்க்கையில வந்து இப்போ இன்னைக்கு ஒரு சென்னை போன்ற நகரங்களில் ஒரு மக்கள் வீட்டு வாடகை கொடுக்குறதே ஒரு 20,000 ரூபாய், 25,000 ரூபாய்ன்னு ஆயிடுது. ஸோ அப்படிங்கையில் வந்து ஏற்கனவே அது தவிர அவங்களுடைய சாதாரண வாழ்வாதாரத்தை கவனிக்கவே வந்து ஒரு 40,000 50,000 கிட்டத்தட்ட தேவைப்பட்டுரும். ஸோ இப்போ அந்த வாழ்வாதாரத்துக்கு போதுமான அளவாவது டேக்ஸ் இல்லாமல் இருக்கணும். அதை விட கொஞ்சம் கூட டேக்ஸ் இல்லாமல் இருக்கையில் தான் மக்கள் வந்து செலவழிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ செலவழிக்க ஆரம்பிக்கையில் தான் அந்த எக்கானமி எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து ஏன் இவ்வளோ பெரிய அளவில் ஒரு எக்கானமி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அப்படின்னா, இங்கே உள்ளவங்க மக்கள் வந்து செலவழிக்கிறாங்க. அது நான் சேமிக்க வேண்டாம்னு சொல்லலை, சேமிக்கணும், முதலீடு செய்யணும், செலவழிக்கவும் வேணும். அது எல்லாத்துக்குமே வந்து பணம் தேவையுள்ளது. ஸோ இப்போ நம்ம சின்ன லெவலில் சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக டேக்ஸ்னு போயிருச்சுன்னா அவங்களால செலவழிக்க வழி இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து லாஸ்ட் பட்ஜெட்லேயும் இதை பண்ணாங்க, நியூ டேக்ஸ் ரெஜிம் கொண்டு வரையிலையும் பண்ணாங்க. அப் டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 lakhs வரைக்கும் டேக்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ 12 லட்சம் வரைக்கும் இல்லை அப்படிங்கிற பொழுது வந்து இன்னுமே அது நல்லா தான் இருக்கும் மக்கள் கையில். என்ன இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, மக்கள் அவங்களாக யோசித்து முடிவெடுத்து சேமிக்கணும், முதலீடு பண்ணணும். அதுதான் லிட்டில் பிட் ஆஃப் நெகட்டிவே தவிர, but other than that overall spending வர்றது வந்து எக்கானமிக்கு வந்து நல்லது. கன்சம்ஷன் இண்டஸ்ட்ரி நல்லா க்ரோ ஆகும். ஸோ ஓவரால் ஒரு பொருளை நம்ம இந்திய பொருளாதாரத்தை பார்க்கையில இது டெஃபினட்டாக ஒரு ஊக்குவிப்பாக தான் அமையும்.
சார், இப்போ இன்கம் டேக்ஸை பொறுத்தவரையில் இப்போ ஒரு கம்பேரிசனுக்காக இல்லை வந்து ஒரு வியூவர்ஸ்க்கான புரிதலுக்காக இந்த கேள்வி நான் கேட்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ 12 லட்சம் வரையும் வரி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறைப்படி இப்போ ஒருத்தர் 12 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, அவருடைய ஆண்டு வருமானம் 12 லட்சமா இருந்தது அப்படின்னா, இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாறுதல்கள் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் வந்து முன்னாடி எவ்வளோ கட்டியிருப்பாரு, இப்போ எவ்வளோ அவரால் சேமிக்க முடியும்னு நினைக்கிறேன்?
எக்ஸாக்டாக என் கையில் கால்குலேஷன் இல்லை, நான் அந்த சார்ட்டை பார்க்கல.
பட் அப்ராக்சிமேட் அட்லீஸ்ட் வந்து இப்போ ஒரு 7 லட்சம், 7 லட்சம் வரைக்கும் இல்லை, இப்போ 12 லட்சம் வரைக்கும் இல்லை, ஒரு 5 லட்சம் வரைக்கும் இல்லைன்னா, அது மினிமம் என்னுடைய கெஸ் வந்து எனிவேர் பிட்வீன் ஒரு 60,000லேருந்து 1 லேக் வரைக்கும் அவர் டேக்ஸ் ரிபேட் மாதிரி இன்டைரக்ட்லி லாஸ்ட் இயர் கட்டினதுக்கும் இந்த வருஷம் இப்போ அவர் கட்ட வேண்டாம்ங்கிறதுக்கும். ஸோ அந்த ஒரு 60,000த்துலேருந்து ஒரு 1 லட்சம் ரூபா வரைக்கும் அவர் வந்து முதலீடு செய்யலாம், சேமிக்கலாம் அல்லது செலவழிக்கலாம்.
சார், இப்ப 4 லட்சம் வரையும் வந்து நில் டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 4 லட்சத்துலேருந்து 8 லட்சம் வரையும் 5% டாக்ஸ் அப்படின்றாங்க. 8லேருந்து 12 வரையும் 10% டாக்ஸ் அப்படின்றாங்க. 10% டாக்ஸ்ன்றாங்க. இந்த 4லேருந்து இந்த 12 சொல்றாங்களா, அதுல எல்லாத்துலயுமே வந்து 5% வந்து கூடியிருக்கு அப்படின்றப்ப, இது எப்படி ஒரு காமனான ஒரு எம்ப்ளாயி வந்து புரிஞ்சுக்கிறது சார்?
இப்போ நீங்க சொல்றது வந்து ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்க்கா அல்லது நியூ டேக்ஸ் ரெஜிம்க்கா?
நியூ டாக்ஸ் ரெஜிம்க்கு.
நியூ டேக்ஸ் ரெஜிம்க்கு. ஏன்னா ப்ரீவியஸாக இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு, ஐ மீன், ஓவரால் கால்குலேஷன் படி, final calculation probably we can have another session, but final calculation போன தடவை இருந்தபடி கிட்டத்தட்ட ஒரு 6-7 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் பே பண்ண வேண்டாம். அதுதான், அவ்வளோதான் அவங்களுடைய சம்பாத்தியம் தான், பே பண்ண வேண்டாம். ஏன்னா அதை ரிபேட்டாக வேற திருப்பி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நெட்டாக நீங்கள் 12 லேக்ஸ் வரைக்கும் இல்லை, நான் எக்ஸாக்ட் ஃபிகர்ஸை வந்து நான் இனிமேல் தான் பார்க்கணும். நெட்டாக 12 லேக்ஸ் வரைக்குமே டேக்ஸ் இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும் டெஃபினெட்லி.
சார், இப்ப நியூ டாக்ஸ் ரெஜிம் அப்படின்றதுல நிறைய மாறுதல்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து என்ன ரிப்போர்ட் கிடைச்சது அப்படின்னா, கிட்டத்தட்ட 72% பேர் வந்து நியூ டாக்ஸ் ரெஜிமை தான் சூஸ் பண்றாங்க tax payers. So new tax ரெஜிம்க்கு வந்து ஒரு ஓவர்வெல்மிங்கான ஒரு வரவேற்பு அப்படின்றது இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் சொன்னாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா, அந்த நியூ டாக்ஸ் ரெஜிம்லேயே நிறைய மாறுதல்களோட ஒரு காமன் மேன் வந்து ஒரு சேலரிட் எம்ப்ளாயி பெனிஃபிட் ஆகிற மாதிரியான நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம்ன்றது இருக்கு. அதை பத்தி நிறைய இப்போ ஸ்பெகுலேஷன் அப்படின்றது இருந்தது பட்ஜெட்டுக்கு முன்னாடி வரையும். ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமே இன்னும் ஒரு 3 வருஷத்துல அவங்க வந்து ஸ்கிராப் பண்ணிடுவாங்க, ஒரே ஒரு டாக்ஸ் ரெஜிம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்தது. பட் ஆனால் ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம் பத்தி எதுவுமே அவங்க பேசலையே, என்ன காரணம்?
இல்லை, ஜென்ரலாக அதை வந்து கவர்மெண்ட் விரும்பவில்லை டே ஒன்ல இருந்தே. ஏன்னா டிஃபால்ட்டே வந்து இப்போ உங்களுக்கு வந்து நியூ டேக்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆள் டிஃபால்ட்டாக ஃபைல் பண்ண போனான்னா நியூ டேக்ஸ் ரெஜிமில் ஃபைல் பண்ணுவார். இல்லைன்னா அவராக சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் லெவல்ஸ் இருக்குது. ஸோ ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை வந்து கவர்மெண்ட் வந்து ஆதரிக்க விரும்பவில்லை. அது வந்து வெரி கிளியர் லாஸ்ட் டயத்துல இருந்தே. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 72% நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கு போகிறாங்க அப்படிங்கையில், இப்போ இந்த சலுகைகள்லாம் வரையில அது கிட்டத்தட்ட 80, 85%, 90% போகும். அப்படி போகையில் வந்து at some point of time automatically government வந்து ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை ஸ்கிராப் பண்ணிடுவாங்க. That is my guess. ஏன்னா எந்த நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் சிம்பிளா இருக்கோ, அந்த அளவுக்கு ஒரு எளிய மக்களுக்கு புரிபடும். புரிய புரிய வரும். இப்போ சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் 10% டோட்டல் எந்த வருமானம் வந்தாலும் 10% கட்டிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அப்படிங்கிற மாரி சில நாடுகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி ஒரு ஒரு சிம்பிளிஃபைடு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் வர வரத்தான் மக்களுக்கு வந்து நல்லது. அது எளியோருக்கு நல்லது. ஜெனரலா இப்போ ஒரு ஆடிட்டர் லெவல் படிச்சவங்க அல்லது அக்கவுண்டன்ட் லெவல்ல வந்து இது எல்லாத்தையும் இந்த பிராக்கெட்டுக்கு இவ்வளவு, இந்த பிராக்கெட்டுக்கு இவ்வளவு, இன்னும் எல்லாம் போட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். பட் ஆனால் சிம்பிளாக ஒரு ஃப்ளாட்டாக நீங்கள் 15% கட்டுங்க, 20% கட்டுங்க, 10% கட்டுங்கன்னா it is easy to understand. கவர்மெண்ட்டுக்கு கால்குலேஷனுக்கு ஈஸி, எல்லாமே easy. So that way probably new tax structure, new tax regime will be more popular going forward.
Sir, இப்போ new tax regime, old tax regime இந்த ரெண்டுலையும் நம்ம கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். இருந்தாலும் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறத வச்சு பார்க்கும்போது இதில் பாதிப்புன்னு யாருக்காவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு டாக்ஸ் பேயருக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்ப ஆடிட்டுக்கு நீங்க போனீங்கன்னாவே அவங்களே என்ன பண்றாங்க, டிஃபால்ட்டா சொல்றேன். அவங்களே வந்து நியூ டாக்ஸ் ரெஜிம்லனா நீங்க இவ்வளோ டாக்ஸ் பே பண்ணணும். ஓல்டு டாக்ஸ் ரெஜிம்லைனா இவ்வளோ டாக்ஸ் பே பண்ணணும். ஸோ அப்போ வந்து நியூ டாக்ஸ் ரெஜிம் தான் உங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கு. ஸோ அதிலே போயிடலாம் அப்படின்ட்டு தான் போறாங்க. நிறைய சமயத்தில் நம்ம போயில ரெண்டையும் கம்பேர் பண்ணி காமிச்சிடுறாங்க. வெப்சைட்ஸ் இருக்குது, பல இடங்கள் இருக்குது, செல்ஃப் ஹெல்ப் வெப்சைட்ஸ் எல்லாம். அதுலேயும் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ அப்போ என் மக்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு பணம் சேவ் பண்ணணும். அது எந்த டாக்ஸ் ரெஜிம்ங்கிறத நான் கவலைப்படலை. ஸோ என் கையில் பணம் அதிகம் வந்து நியூ டாக்ஸ் ரெஜிம் மூலம் கிடைக்கும்னா நான் அதை எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. Still whoever is following old tax regime அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்குது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, வீடு கடன் அது இது பல இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து இப்போ அவங்க வந்து அதை அந்த அந்த ரூட்டை எடுத்துகிட்டு போவாங்க. But at some point of time எனக்கு தோன்றது வந்து அந்த ரூட்டு க்ளோஸ் பண்ணப்படலாம் அப்படிங்கிறது தான்.
சார், இப்போ டிசிஎஸ், டிடிஎஸ் பிடித்தத்திலே வந்து நிறைய மாறுதல்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது தொடர்பான அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுடைய டேக் என்ன சார் அதில்?
லைக் டிடிஎஸ் வந்து இப்போ ரெண்டு ஐட்டம் நான் பார்த்தேன். ஒன்று வந்து ரெண்ட்டுக்கு வந்து 20,000க்கு மேலே போச்சுன்னாவே வாடகை கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் டிடிஎஸ் பிடிக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அதை வந்து 20,000த்துலேருந்து மாதத்துக்கு 50,000 ஆக்கிட்டாங்க. வருஷத்துக்கு 6 லட்சத்துக்கு மேலே வாடகை போனால் தான் டிடிஎஸ் பிடிக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு சின்ன லெவலில் இருக்கிறவங்களுக்கு, நிறைய பேர் சின்ன சின்ன வணிகர்கள் பல பேருக்கும் வந்து அது ரியலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Definitely it's a welcome move. Second வந்து பார்த்தீங்கன்னா, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுக்கு டிடிஎஸ் இல்லை. அதுக்கு மேலே வந்துச்சுன்னா டிடிஎஸ்ன்னு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த 50,000த்தை வந்து 1 லட்சம் ஆக்கியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் டெபாசிட்டை நம்பியே இருக்காங்க. பேங்க் டெபாசிட்டை நம்பியே நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எகைன் this is another ஒரு ஹெட்டேக் குறையும். ஓகே, எனக்கு மொத்தம் வரப்போகிறதே ஒரு 75,000 ரூபா தான், 80,000 தான், அல்லது மாதத்துக்கு ஒரு 8,000 ரூபா தான் வருது இன்ட்ரெஸ்ட்லேருந்து.
அப்படிங்கையில நான் இதுக்கு ஏன் கட்டணும்? என்னுடைய வாழ்வாதாரமே அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கையில வந்து அதெல்லாம் that is again a welcome move.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோ ஏதாவது ஒரு சேவிங்ஸில் போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் 1 லட்சத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா, அதுக்கு அவங்க வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்றது தான் இதோடைய புரிதல் இல்லையா சார்?
கரெக்ட். அதாவது பேங்க் வந்து டாக்ஸ் டிடக்ஷனை சோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒரு கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்லணும்னா இன்றைய லெவலில் வந்து ஒரு 13 லட்சம் 14 லட்சம் வரைக்கும் பேங்க்ல டெபாசிட் வச்சிருக்கவங்களுக்கு வந்து பேங்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க.
சார், இப்போ நீங்கள் இந்த பட்ஜெட்டை பார்க்கும்போது உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? இந்த பட்ஜெட் வந்து எதை நோக்கி இந்தியாவை வழிநடத்தும்னு நினைக்கிறீங்க? எதை ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு 4 இன்ஜின் தான் அப்படின்றாரு. ஒரு புவர், யூத், விமன், ஃபார்மர், இந்த 4 பேர் தான் இந்த பட்ஜெட்டுடைய ஒரு இன்ஜினாக இருக்கிறாங்க. இவங்களை மையப்படுத்தி தான் இந்த பட்ஜெட்டை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த பட்ஜெட் ஓவராலாக நிறையா பட்ஜெட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பட்ஜெட் உங்களுக்கு தனித்துவமாக தெரியுதா? எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ 4 காஸ்ட் அப்படின்னே சொல்லியிருக்காங்க அவங்க ஸ்பீச்சில். 4 ஜாதிகள். எந்தெந்த ஜாதி? ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், தென் நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயிகள்.
விவசாயிகள். ம்.
இது நாலு ஜாதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 ஜாதி தான் எங்களுடைய ஃபோக்கஸ்னு. அது டெஃபினட்டாக இன்னும் இதில் நமக்கு தெரியுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்சி எஸ்டி விமனுக்கு term loan, 5 year term loan கொடுக்குறாங்க. ரோட்டோர கடைகளுக்கு 30,000 ரூபா கிரெடிட் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. எம்எஸ்எம்இக்கு குறுந்தொழில், சிறு மற்றும் குறுந்தொழில்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே 3 லட்சமாக இருந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு இப்போ லிமிட்டை 5 லட்சம் ஆக்கி 5 லட்சம் ஆக்கியிருக்காங்க. அதாவது பணக்காரர்கள் கையில் மட்டுமே இருந்த பணம் இன்றைய தினம் வந்து நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் ஏழைகள் கையில் போகுது அப்படிங்கிறது வந்து கண்கூடாக தெரியுது, வெரி டிரான்ஸ்பேரண்டாக தெரியுது. Which is a welcome move. ஏன்னா வெறும் பணக்காரர்கள் மட்டுமே நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை, இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் எல்லா ஐட்டமும் க்ளீனாக நீட்டாக ஊழல் இல்லாமல் போய் சேரணும். அதுதான் முக்கியமான காரியம். ஸோ இதில் இன்டர்மீடியரி இல்லாமல் அதுக்கு நீங்கள் எனக்கு பணம் கொடுன்னு கேட்காம ஸ்ட்ரைட்டாகவே பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அவங்கவுங்க கையில் பணம் போகையில் அது வந்து ரியலி குட். ஸோ அதை அந்த வகையில் வந்து பார்க்கையில இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய வந்து அதாவது towards education, towards skill development. ஏன்னா எம்பிபிஎஸ் சீட்டு 10,000 சீட்டு கூட்டுறாங்க, அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே 75,000 சீட்டு கூட்டுவாங்கிறாங்க. IITs, other skill development areas, so விவசாயிகள், இது மாதிரி எல்லார் கையிலையும் மக்கள் கையில் பணம் போகிற மாதிரி ஸ்டார்ட் அப்பு, இளைஞர்களுக்காக ஸ்டார்ட் அப்ஸு அனதர் 10,000 கோடி ஏஐஎஃப் ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டில். ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து எம்எஸ்எம்இக்கு லோன் கேரண்டி ஸ்கீம்ஸு, இது எல்லாமே வந்து எதை குறிக்குது அப்படின்னா, not only big corporations, சின்ன சின்ன நபர்கள், சின்ன சின்ன விவசாயிகள், சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, அவங்க தான் main drivers of the economy ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா இன் நம்பர்ஸ். ஸோ அப்படிங்கையில் அவங்களுக்கு போகிறதா தான் இந்த பட்ஜெட் இருக்குது, which is a welcome move. ஜென்ரலாக ஷார்ட் டேர்மில் வந்து மக்கள் இது என்ன அப்படின்னு நினைக்கலாம். ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோ மக்களோ இதை யோசிக்கலாம். ஒரு கம்பெனிஸ்க்கு, கார்பரேஷன்ஸ்க்கு பெருசாக இல்லையே, ஸ்டாக் மார்க்கெட் நெகட்டிவ்ல போகுது பட்ஜெட் அன்னைக்கு அப்படின்லாம் யோசிக்கலாம். ஆனால் இதனுடைய இம்பேக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும், லேட்டாக தான் தெரியும், இமீடியட்டாக தெரியாது. ஏன்னா இந்த சலுகைகள் எல்லாம் மக்கள் கையில் போய் சேர்ந்து அது வந்து ஒரு பெருகி தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா வரையில தான் என்னோட இம்பாக்ட் ரியலாக தெரியும். So that way this will a very good budget, that's what I believe.
Sir, இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஒரு 4, 5 மாதங்களாகவே வந்து ஒரு டவுன் ட்ரெண்டை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு ஒரு சின்ன அப்புன்றது இது வந்து ஒரு எப்பயுமே ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தி பார்க்கும்போது அது சின்ன ஒரு ஒரு அப் ட்ரெண்ட், ஒரு பாசிட்டிவான ஒரு டேர்ன் எடுக்கும். ஸோ இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் பேஸ்ட் ஆன் this budget வந்து பங்குச்சந்தையில் சில நல்ல மாற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து நம்ம நிறைய நேர்காணல்கள் கூட பேசியிருக்கோம். அதில் வந்து மார்க்கெட் வந்து ரத்த களரியாக இருக்குது அப்படின்னுலாம் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பட்ஜெட் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த 2-3 தினங்களாக பாசிட்டிவாக இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங்கும் பாசிட்டிவாக இருந்துச்சு. பட் இப்போ பட்ஜெட் நியூஸ் வெளிவரதால நெகட்டிவாக தான் இருக்குது. இது அரௌண்ட் ஒரு 0.4% நெகட்டிவ். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் நிஃப்டி 50 எல்லாம் நெகட்டிவ்ல தான் இருக்குது. Nifty 50, small cap, mid cap எல்லாம் நெகட்டிவ்ல தான் இருக்குது. But that doesn't matter. ஏன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா வந்து நீங்கள் அடுத்த 5 வருடம், அடுத்த 10 வருடம்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த இந்திய ஸ்டாக் மார்க்கெட் பன்மடங்கு வளரும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒன்று வந்து கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறது, இன்னொன்று வந்து inherent growth in the economy. அதை வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அப்படி அடுத்த ஒரு ஒன் டிகேட், ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நம்ம எடுத்தோம்னா India will be a far more superior place, superior economy. World லெவலில் இன்னமுமே ஒரு கமாண்டிங் பவர் தான் இந்தியா இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஜென்ரலாக ரொம்ப விசிபிளாக தெரிகிறது வந்து ஷிஃப்ட் டுவர்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட். அது வந்து வெரி கிளியர். ஏன்னா மக்களினுடைய முதலீடுகள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு ஸ்டாக் மார்க்கெட்டை நோக்கி வருது. நம்ம ஏன் நேரடியாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்னா, அங்கே போய் கையை சுட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். மியூச்சுவல் ஃபண்டுகள் far safer and superior investment product. So அதுக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட மாதம் ஒரு 25,000 கோடி வந்துக்கிட்டு இருக்குது. வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி வந்துகிட்டு இருக்கு. அதை நோக்கி இனிமேலும் அதிகமாக நகரும். வேற சீனியர் சிட்டிசன்ஸு, ரொம்ப கொஞ்சம் லோயர் மிடில் கிளாஸு, அந்த குரூப் ரிஸ்க் எடுக்க பயப்படுறவங்க, என்னோட குறைவான முதலீடு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் டெஃபினெட்லி பேங்க் எஃப்டி அப்படின்னா ஒரு நிரந்தர வருமானம் தரக்கூடிய திட்டங்கள், post office term deposit schemes, அது மாதிரி திட்டங்கள்ல போய்க்குவாங்க. பட் இளைஞர்கள் இன்னும் கொஞ்சம் எனக்கு அதிக வருமானம் வேண்டும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிக வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதே நபர்கள் வந்து இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும் கோயிங் ஃபார்வர்டு. ஏன்னா இப்போ இது வந்து ரிஸ்க் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரிஸ்க் கேபிட்டல் வந்து இந்தியாவில் இருக்க இருக்க நீ அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சார், இப்போ நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை வந்து மார்க்கெட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான திட்டங்களில் வந்து முதலீடு பண்ணுறது அப்படின்றது மேலும் ஒரு சேதத்தை அவங்களுடைய கேபிட்டலுக்கே அது வந்து ஒரு பிரச்சனை ஆயிராதா?
டெஃபினட்டாக ஆகாது. ஏன்னா எல்லாருமே வந்து கர்வமாக இருக்கையில் நம்ம வந்து விற்கணும். ஏன்னா எல்லாரும் வந்து பயப்படையில் நம்ம முதலீடு செய்யணும். ஸோ இப்போ வந்து எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, for example whatever reason last 4-5 மந்த்ஸில் ஒரு மார்க்கெட் 10% 12% கரெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்கையில் வந்து நமக்கு வந்து விலை மலிவான விலையில் யூனிட்டுகள் கிடைக்கும், பங்குகள் கிடைக்கும். ஸோ இது மாதிரி சமயத்தில் தான் நான் பங்குகளை பற்றியே பேசலை, யூனிட்டுகள், மியூச்சுவல் ஃபண்டுகள். ஸோ ஏன்னா பங்குகள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் உள்ளது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகள் வந்து மலிவான விலையில் ஒரு 10% குறைச்சி கிடைக்குது, 10-12% குறைச்சி கிடைக்குது. ஜென்ரலாக நம்ம நார்மலாக ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்லேயோ ஒரு துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு வாங்க போய் சீப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக வாங்குவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் அதே போடக்கூடிய பணத்துக்கு அதிக யூனிட்டுகள் கிடைக்குது, அதிக யூனிட்டுகளில் வாங்குறாங்க மலிவான விலையில். ஸோ மக்கள் பயப்பட வேண்டாம். நான் இன்றைக்கே கொண்டாந்து பணத்தை போடுங்கன்னு சொல்ல வரல, நீங்கள் மாதம் மாதம் போடுங்க, ஆவரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. எஸ்ஐபின்னு சொல்கிறோம், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். மாதம் மாதம் நீங்கள் வாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருங்க, மார்க்கெட்டை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம பார்க்குறது வந்து அடுத்த 5 வருடங்கள், அடுத்த 10 வருடங்கள். இப்போ 2 நாள் 4 நாளைக்கு நெகட்டிவாக இருக்கும், இல்லை 2 மாதம் 4 மாதத்துக்கு நெகட்டிவாக இருக்கும், அப்புறம் பாசிட்டிவாக மாறும். இதை வந்து சாதாரண மக்கள் வந்து இது அவங்களால காஜ் பண்ணி எது குறைவான விலை எது அதிக விலைன்னு பார்க்க முடியாது. டிசிப்ளினாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் அவங்களுக்கு உயரிய வருமானம் கிடைக்கிறது வந்து உறுதி.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது பட்ஜெட்டுக்கு முன்னாடி. நம்ம கூட பேசும்போது ஒரு தடவை ஒரு எக்ஸ்பர்ட் சொன்னார், அதாவது equity linked saving scheme ELSS ஸ்கீமுக்கெல்லாம் வந்து ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது கொண்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருந்தது. இப்போ பட்ஜெட்டை பார்க்கும்போது ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தெரியுதா?
எனி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அதை பற்றி நம்ம ஒன்றுமே கேள்விப்படலை. ஏன்னா இப்போ இந்த பட்ஜெட்டே வந்து ஜென்ரலாக வந்து நாங்கள் வந்து ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்காக பண்ணுறோம் அப்படிங்கையில வந்து அவங்க வந்து இது வந்து ஒரு செகண்டரி இண்டஸ்ட்ரி தான். போன வருஷம் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் கை வச்சாங்க. 10% இருந்த கேபிட்டல் கெயின்ஸை வந்து 12.5ஆக மாற்றினாங்க. ஸோ இனி திருப்பி அடுத்த ஒரு சில வருடங்களுக்கு இது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாவே இண்டஸ்ட்ரி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிடும், தானாகவே வளர்ச்சி அடைஞ்சிடும்.
இப்போ நிறைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி பட்ஜெட்டில் பேசுன மாதிரி இருந்தது சார். இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்டான நம்ம வந்து பங்குகளை வாங்குறது அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ஃபோக்கஸ் பாயிண்டாக இருக்குமா? ஏன்னா வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி தான் அவங்களுடைய பட்ஜெட்டில் வந்து அவங்க மேற்கோடிட்டு காட்டியிருந்தாங்க. குறிப்பாக வந்து அக்ரிகல்ச்சர், எம்எஸ்எம்இ, இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட்ஸ் இந்த நாலுலையும் நாங்கள் வந்து கவனம் செலுத்த போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசும்போது investment in infrastructure, investment in innovation, investment in skilling, investment in people அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பேசியிருந்தாங்க.
கரெக்ட். இப்போ என்ன, இப்போ ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி, அது மாதிரி பல ஐட்டங்கள், இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரி, இது மாதிரி பல ஐட்டங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி எல்லாம் இன்னும் ஜீரோ ஆக்கியிருக்காங்க. ஃபார்மசூட்டிக்கல் மல்டிபிள் ஐட்டத்துக்கு. பட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஜென்ரலாக ஒரு தனி சிறு முதலீட்டாளர்கள் போய் எந்த துறை சார்ந்த பங்குகளையும் பர்டிகுலராக ஒரு துறை சார்ந்த பங்குகளோ துறை சார்ந்த ஃபண்டுகளையோ வாங்க வேண்டாம். நம்ம பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஓவராலாக வளருது. இந்தியா ஓவராலாக வளரையில் நீங்கள் டைவர்சிஃபைடு ஈக்விட்டின்னு சொல்லுவோம். அனைத்து துறைகளிலும் முதலீடு செய்யக்கூடியது. அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அவர் எதில் கூட கொடுக்கணும் குறைச்சி கொடுக்கணும்னு அவர் டிசைட் பண்ணிக்குவார். ஸோ அதனால் தனி நபர்கள், தனி முதலீட்டாளர்கள் வந்து போய் ஏதாவது ஒரு துறை சார்ந்த ஃபண்டுகள்லையோ அல்லது ஒரு துறை சார்ந்த குரூப் ஆஃப் பங்குகள்லையோ வந்து ஃபோக்கஸ் செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ துறை சார்ந்த ஐட்டங்கள் நம்ம போகல ஹை ரிஸ்க் ரிவார்டு, உள்ள நுழையிறதுக்கும் டைம் தெரியணும், வெளியில் வர்றதுக்கும் டைம் தெரியணும். ஸோ அதனால் மக்களும் அந்த இண்டஸ்ட்ரி நல்லா வளர்ச்சி அடையலாம், நான் இல்லைங்களா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடிக்கு மேலே அலோகேஷன்லாம் வந்திருக்கு. நான் நீங்கள் சொல்கிற கூற்று உண்மை. பட் முதலீட்டாளர்கள் வந்து அதை போய் அந்த தவறுகளை செய்ய வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரி 2007-8 போட்டவங்களுக்கு ஒரு 18 10 ஒரு 10 வருஷம் காத்திருப்பு காலம் இருந்தது. ஸோ அதனால் இப்போ திருப்பி நெக்ஸ்ட் டைம் டவுன் ஆச்சுன்னா எவ்வளோ காலம் காத்திருப்பு இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் better to avoid sectoral themes or sectoral funds in general.
ஒரு டைவர்சிஃபிகேஷன் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ல முக்கியமான ஒரு தாட் ப்ராசஸாக இருக்கும். அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு பர்டிகுலர் செக்டரில் போய் மாட்டிக்கிறதுக்கு டைவர்சிஃபிகேஷன் வந்து எப்பயுமே பாதுகாப்பாக நம்மளை வச்சுக்கோ அப்படின்றீங்க.
டெஃபினட்டாக அந்த அவங்க எதிர்பார்க்குற அளவு ஒரு ரிட்டர்ன். ஏன்னா இந்தியன் எக்கானமி கிட்டத்தட்ட ஒரு 10-12% வளரும்னு சொல்கிறோம் வருஷா வருஷம் நாமினல் டேர்ம்ஸில். ஸோ அப்படிங்கையில் வந்து அந்த 10-12% அவங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அது எஃப்டியில் ஒரு 7% 8% கிடைக்கல, இங்கே ஒரு 10 to 12 12% கிடைக்கல. It is a very good return. அதனால் டைவர்சிஃபைடாக இருக்கிறதே வந்து always better.
Thank you sir, உங்கள் நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.